இருந்துருவாங்க. அப்ப மார்க்கத்துல என்ன லெவல்ல இருக்கான்னு பார்க்கணும், என்ன கொள்கையில இருக்கான்னு பார்க்கணும். தொழுறானா பள்ளிக்குள்ளுக்கு என்ன கலர் பெயிண்ட் தெரியுமா அவருக்கு? ரோட்டால போகல வெளி கலரை பார்த்திருப்பான், உள் கலர் இல்லை தெரியாது. அப்ப என்னத்துல இருக்கிறான்னு தெரியாது. எனவே ஒரு ஒரு ஆளை பார்க்கிற நேரம் தீனை பார்க்கணும். அது பொம்பளைக்கு மட்டும் இல்லை ஆம்பளைக்கு தான். சொன்னது ஆம்பளைக்காக இருந்தாலும் அது பொம்பளைக்கும் சொல்லப்பட்டதான். பொதுவாக எல்லா லாங்குவேஜிலையும் பேச்சு ஆண்பால தான் பெறும், அது பெண்களுக்கும் சேர்த்துத்தான். என்ன நம்ம பேசிட்டு இருக்கும்போது திடீரென்று கரண்ட் போயிட்டு நம்ம என்ன சொல்றது? கரண்ட் கட் ஆக்கிட்டான், பவர் கட் ஆக்கிட்டான் தான் சொல்றோம். இந்த மைக் எப்படி செஞ்சிருக்கான் தான் சொல்றோம். எப்படி செஞ்சிருக்காள் சொன்னா என்ன? அதுல பொம்பளை செஞ்சிருக்கலாம் தான். அது பொம்பளை செஞ்சாலும் ஆம்பளை செஞ்சாலும் பொதுவான பேச்சு எப்படி செஞ்சிருக்கான், எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் என்றுதான் சொல்றோம். அதை பொம்பளையும் கண்டுபிடிச்சிக்கலாம், அது வேற விஷயம். பொதுவாக ஒரு ஆண்பால தான் பேசுறது, பெண்களும் தான் பார்க்கணும், ஆண்களும் தான் பார்க்கணும். அப்போ பெண்களும் மாப்பிள்ளை தர நேரம் மார்க்கம் இருக்குதா, ஒரு ஆண்களும் பெண் தர நேரம் மார்க்கம் இருக்குதா அப்படி என்று பார்த்து பவுண்டேஷனை போட்டுட்டோம்னா அந்த பில்டிங் சரியான ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்ல ஒரு பலமான ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன் பிரச்சனைங்கிறத மார்க்கத்துக்காக நாங்க வாழ்ற நேரம் சமாளிக்கலாம், தாங்கலாம், அதை அனுசரிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்க இதுல கவனிக்கலாம். அடுத்த ஒரு விஷயம் பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணவன் மனைவி பற்றி சொல்லும் போது ஹுன்ன லிபாசுல்லக்கும் அந்துன் லிபாசுல்ல ஹுன்னங்கிறான். இந்த பெண்கள் உங்களுக்கு ஆடைகள், ஆண்கள் உங்களுக்கு ஆடைகள்னு சொல்றாங்க. ஹுன்ன லிபாசுல்லக்கும், மனைவிமார்கள் உங்களுக்கு ஆடை, அந்துன் லிபாசுல்ல ஹுன்ன, நீங்கள் மனைவிமார்களுக்கு ஆடைங்கிறாங்க. நாம அவங்களுக்கு ஆடையாம், மனைவிமாருக்கு, மனைவிமார்கள் நமக்கு ஆடையாம். அல்லாஹ் வீணா ஒரு உதாரணத்தை சொல்ல மாட்டான். குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேச்சிலும் ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்தது ஜவாமில் அலி, ரத்ன சுருக்கமான பேச்சு. ஒரு பேச்சு பேசுவாங்க, அந்த பேச்சுக்கு நாலு கிதாப் எழுதிட்டு இருப்பார் ஒரு இமாம், ஒரு அதிசயம் வச்சு. அந்த பேச்சுல தோண்ட தோண்ட முத்து விளையும். ரத்தின சுருக்கமான பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சு எப்படி இருக்கும்? எனவே அல்லாஹ்வுடைய பேச்சுல வீணுக்காக ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லல, அந்த உதாரணத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம யோசிக்க யோசிக்க வாழ்க்கையோடு ஒத்து போகும் பாருங்க. மனைவியை நமக்கு ஆடை என்று சொல்றான் என்றால் ஃபர்ஸ்ட் ஆடையை தெரிவு செய்யறதுல யோசிச்சு பார்ப்போமே. நமக்கு ஆடை என்று சொன்னா ஃபர்ஸ்ட் ஆடையை எடுக்கணுமே, நம்ம வாங்கணுமே. எப்படி சாய்ஸ் பண்ணுவோம்? ஆடை எப்படி சாய்ஸ் பண்றோம்டா, ஃபர்ஸ்டுக்கு போன உடனே நாங்க உடுப்பை எடுத்து நம்மளோட கலாச்சாரத்துக்கு ஏற்ற கடைக்கு தானே அங்க போக போறோம். விளங்கிட்டா?
ஒரு காவி உடுப்புகளை போட்டு ஒரு கோயிலுக்குரிய உடுப்பு விற்கிற கடைக்கு உழுவாட்டு எங்களுக்கு முண்டை எடுங்கண்டு கேப்போமா? நம்மட கலாச்சாரத்துக்கு போய் தான் உடுப்பை தேடுவோம். அப்ப போகக்குள்ளே கடையை பார்ப்போம், இதுக்குள்ள செலெக்ஷன் இருக்குது, இதுக்குள்ள முஸ்லிம்கள் போற மாதிரி உடுப்பு இருக்குது, சிலது இருக்கு பௌத்தர்களுக்குண்டே அந்த கடை இருக்கும். அந்த ஆமுதிர் போற அந்த அந்த புடவை, அவங்க பன்சலையில வைக்கிற விசிறி, அதுக்குரிய பூஜைக்குரியது, அது இது இந்துக்களுடைய கடை, அந்த கோயிலுக்குரிய அது அடி. அதுக்குள்ள போய் நாம புடவை தேடுவோமா? நமக்கு ஷர்ட்டு தேடுவோமா? நாம போய் அதுக்குள்ள போய் இந்த பதினாறரை சைஸ்ல ஒரு ஷர்ட் எடுத்து போடுங்க கேட்போமா? அப்ப நம்ம பொண்ணை நம்மளோட முஸ்லீம்களுக்குள்ள தேடணும். இன்னைக்கு என்ன நடக்குதுண்டா, புடவைய பாக்குறாங்களே தவிர என்ன கலாச்சாரம் என்று பாக்குறாங்க இல்லை. ஆமுதரோட உடுப்பு நம்மளோட ஒரு மௌலவி ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் போட்டுக்கு போவாரா? போட்டுக்கு போக மாட்டான். அதே மாதிரி தான் நம்மளோட பொம்பளை, நம்மளோட பொம்பளை போய் அந்த அந்நிய கலாச்சாரத்துக்கு கொடுக்குற உடுப்பு விற்கிற கடையில போய் நின்றுக்கிட்டு ஒரு சாரி கேட்பாவா? ஒரு பன்சலைக்கு போற ஒரு வெள்ளை வகுறு தெரிய பழச்ச அப்படியே சுருக்கு வச்ச உண்டு மேல ஒரு சட்டை அப்படியே போட்டுக்கிட்டு இன்னைக்கு தட்டு பூத்தட்டோட போறாள் பன்சலைக்கு. அது மாதிரி உண்டு நம்மளோட ஒரு முஸ்லீம் பொம்பளை சா நல்லா இருக்குதே, ஒரு பெருநாளைக்கு எடுத்து பார்ப்போம்னு எடுப்போமா நாம? இல்லை. அப்ப எப்படி சிங்கள பொடி என்னோட ஓடுறது? அதான் புடவை எடுத்தது பிழை, செலெக்ஷன் பிழை. கடை வேற கடைக்கே நுழைஞ்சிட்டாங்க உடுப்பு எடுக்கிறதுக்கு. அப்ப நம்மட கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். இன்னைக்கு சிங்கள பொம்பளைகளோட நம்மட பொடிய மாதிரி போறான், நம்மட பொடிச்சிகள் சிங்கள பொடியமாரோட போறாளுவ. என்ன இது?